அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வந்தாலும் இந்த தருணத்திலிருந்தே நிறைவாக நற்பலன்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடும். உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் கூட திருக்கணிதத்தின்படி முழுமையாக நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் நல்ல மாறுதல், வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேளையில் அமைய போகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என அனைத்திலும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகுவும் மிக சிறப்பான மாற்றத்தையும் உங்களுடைய முயற்சிக்கு எளிதில் வெற்றி வாய்ப்பையும் தேடித்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கணித்து நன்கு அவற்றை அறிந்து திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. நன்கு நுணுக்கங்களையும் யூகங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அதிரடியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பொருளாதார ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை மகர ராசிக்காரர்கள் மாற்றக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி, அவரது நட்பு கிரகமான ராகு ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பால் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார் மோட்சக்காரகரான கேது. கேது அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, சற்று தெளிவில்லாமல் எதிர்காலத்தை பற்றிய பயம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது உறுதியாகவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
ஆனால் அதே வேளையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேதுவை விட்டு முழுமையாக விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாயின் அமைப்பால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மகர ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் ராசியின் ராஜ யோகாதிபதியான மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பால் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி அடையாமல் பல்வேறு வகையில தோல்வியையும் தடை தாமதத்தையும் அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் நல்ல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை இரண்டிலுமே நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பழைய கடன்களை அடைத்து புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த வேளையில் குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வருகிறார். எனவே அபரிவிதமான மாற்றம் நிறைவாக உண்டு. இன்னும் சில மாதங்களில் அவர் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சந்தித்து வரக்கூடிய சூழ்ச்சிகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் ஒரு பொன்னான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 10, 12 ஆகிய இடங்களில் குரு பகவானினுடைய சுப பார்வை பதிவதால் குடும்பத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியான வளர்ச்சியும் பல்வேறு வகையான சுப காரியங்களும் மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே குருவின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு பல சிக்கல், சிரமம், மனவருத்தம் என்று இருந்த பல காரியங்களில் நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வருவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான படைப்புகளையும் பிரம்மாண்டமான திட்டங்களையும் உருவாக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் கட்சியில் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் மிக வலுவாக சப்தமத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றியை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உண்டு. சந்திரனும் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுப்பதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றம் உண்டு. சப்தமத்தில் வலம் வரக்கூடிய புதன் மிக வலுவாக அஷ்டமத்தில் நுழைய போகிறார். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சற்று நிறுத்தி நிதானமாக முடிவெடுப்பதால் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.